தீனா மூணா காணான்னு என் எஸ் கிருஷ்ணன் பாடுவாரு. உனக்கு கூட இருக்கவர் கேட்பாரு, அது என்னங்க தீனா மூணா காணா? திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படிங்குவாரு.
Taste Daily. Taste the Daily.
கள்ளரோடு பறையரும் மறவரோடு பல்லரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். பாரதிதாசனை படிக்கிறதே கிடையாது. எதற்கெடுத்தாலும் பாரதியார், பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு எல்லாமே பாரதியார் தான். ஆனா பாரதிதாசனை பேசுறதே கிடையாது. பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்வோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நான் பலர்கிட்ட கேட்டுட்டேன். பள்ளினா சமண பள்ளியா, பௌத்த பள்ளியா, இல்ல பள்ளிவாசலா? முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலா? இந்த பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோங்கிறது யாரோட அஜெண்டா? இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லல, ஸ்கூல்ல சொல்லியிருக்காருன்னா இருக்கிற ஸ்கூல்ல எல்லாம் கோவிலா மாத்த சொல்றாரா? அப்ப நான் கேட்டேன், ஐயா என்னங்க ஈழம்ங்கிற வார்த்தையே இல்லைன்னு நான் கேட்டேன். ஈழம்ங்கிற வார்த்தையே நான் நீ மட்டும் இல்ல, புறநானூறு காலத்திலிருந்து அந்த வார்த்தை இருக்கு. அதையெல்லாம் சும்மா ஒருத்தர் நினைச்சு எடுத்து விட முடியாது அப்படின்னாரு. கூலி உயர்வு கேட்டான் என் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான். இதெல்லாம் மேடையில அடுக்கு மொழியில பேசுனது திமுக காரங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என் எஸ் கிருஷ்ணன் படம், பணம்னு ஒரு படம். நிறைய பேர் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. தீனா மூணா காணான்னு ஒரு பாட்டு, தீனா மூணா காணான்னு என் எஸ் கிருஷ்ணன் பாடுவாரு. உடனே கூட இருக்கவர் கேட்பாரு, அது என்னங்க தீனா மூணா காணா? திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படிங்குவாரு. உடனே கொஞ்சம் சுதாரிச்சுட்டு அந்தாலும் ஓஹோ அந்த கட்சியா அப்படிங்குது. அவர் சொல்றது என்னங்கிறது ஆடியன்ஸ் கன்வே ஆகணுங்கிறதுக்காண்டி. ஏன்னா சென்சார்ல விட மாட்டான், சென்சார்ல திராவிட முன்னேற்ற கழகம்னா விட மாட்டாங்க. அது அப்ப காங்கிரஸ் ஆட்சி விட மாட்டாங்க. தீனா மூணா காணான்னு பாடுவாரு. அடுத்த அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். தீனா மூணா காணானா உங்க கட்சியினுடைய நோக்கம் என்ன? கல்லரோடு பறையரும் மறவரோடு பல்லரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தலித் அரசியல், தலித் சினிமா பேசுறாங்க. அது பெரிய விஷயமா பேசுறாங்க, அது மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திமுக படம் எடுத்திருக்கிறது கள்ளரோடு மறவர், கள்ளரோடு பறையரும் பல்லரோடு மறவரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு அன்னைக்கே ஓப்பனா படம் எடுத்த படம். அப்புறம் கலைஞரோட வசனத்துல எண்பதுகளின் இறுதியில நடிகர் கார்த்திக் நடிச்ச படம்லாம் வந்தது. அதெல்லாம் கூட எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்ப எப்படியெல்லாம் இந்த இயக்கம் வந்து தன்னுடைய கொள்கையை, சமூக நீதி கொள்கையை, சாதி ஒழிப்பை, ஆண் பெண் விடுதலையை இவங்க பேசியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். என் எஸ் கிருஷ்ணனா இருக்கட்டும், பாரதிதாசனா இருக்கட்டும், பாரதிதாசனுடைய கவிதைகளை மட்டும் பார்த்துருவோம். கட்டுரைகள் நீங்க படிச்சீங்கன்னா தான் ரொம்ப வீரியமானு தெரியும். அவருடைய கவிதையில கூட கொஞ்சம் அந்த பெண்கள் வீட்டு வேலை செய்யணும் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே போல பாரதியாரோட பாடல்களை மட்டும் பார்ப்போம். கட்டுரைகள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, மிரண்டுருவீங்க. பாரதியாருடைய கட்டுரைகள்லாம் படிச்சீங்கன்னா விஜயபாரதம் படிச்ச மாதிரியே இருக்கும். அப்படியே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறக்கூடாது, முஸ்லீம்களால் இது நாடுன்னு பயங்கரமான விமர்சனங்கள் வரும். ஆனா நம்ம ஆட்கள் பாரதியார் அப்படியே புகழ்ந்து தள்ளுறது. அதான் சொல்றேனே, படிக்கிறதே இல்லைன்னு. பாரதிதாசனை படிக்கிறதே கிடையாது. எதற்கெடுத்தாலும் பாரதியார், பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு எல்லாமே பாரதியார் தான். ஆனா பாரதிதாசனை பேசுறதே கிடையாது. அதை படிக்காததுடைய விளைவு வேற ஒண்ணும் இல்லைங்க. பாரதியார் ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அந்த அந்த படத்துல கூட ஒரு வாவு சிதம்பரனார் படத்துல என்னன்னா, இரு பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று மார்தட்டுவோங்குவார் சிவாஜி கணேசன் பாடிடுவார் அந்த பாட்டை. பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நான் பலர்கிட்ட கேட்டுட்டேன். பள்ளினா சமண பள்ளியா, பௌத்த பள்ளியா, இல்ல பள்ளிவாசலா, முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலா? இந்த பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோங்கிறது யாரோட அஜெண்டா? இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லல, ஸ்கூல்ல சொல்லியிருக்காருன்னா இருக்கிற ஸ்கூல்ல எல்லாம் கோவிலா மாத்த சொல்றாரா? இதுக்கு அர்த்தம் நான் கேட்கிறேன். நான் வெறுமனே பாரதியாரை விமர்சிக்கல. ஏன் சொல்றேன்னா நம்மளாம் பாரதிதாசனை படிக்கிறது இல்ல. அதை தான் சொல்றேனே, நம்ம திராவிட இயக்க கவிஞர்களை படிக்கிறது இல்ல, பாரதிதாசனை படிக்கிறது இல்ல. பாரதிதாசன் இவர் சாதி இல்லைன்னு சொன்னாரு பாரதியார். ஆனா உண்மையில சாதி இருக்கு. அதைத்தான் பாரதிதாசன் சொன்னார், சாதி இருக்கிறது என்பானும் இருக்கானேன்னாரு நம்ம பாரதிதாசன். அப்ப நம்ம இயக்க கவிஞர்கள், நம்ம சிந்தனையாளர்களை படிச்சாலே ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு நடைபெறுகிற ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சண்டை வரையும் தீர்வு இருக்குங்க. நீங்க நெஞ்சுக்கு நீதியும் அண்ணாவுடைய தம்பிக்கைன்னு படிச்சீங்கன்னா உலக அரசியல்ங்கிறது அங்கிருந்து தான் வருது. அமெரிக்கா எப்படி இருக்கும், ஈரான் எப்படி இருக்கும், ஏ பாலஸ்தீன் பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது, பாலஸ்தீனத்தை பிரச்சனையை ஈழ பிரச்சனையோட தொடர்பு படுத்தி தான் கலைஞரால பார்க்க முடியும். இவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான், அவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான். அங்க அமெரிக்கா, இங்க சிங்களம், இப்படி ஒவ்வொன்றையும் தமிழ் மண்ணோட தான் இணைச்சு பார்க்க முடியும். நான் கலைஞர்கிட்ட கேள்வி கேட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த டெசோ நடத்துனாங்கல்ல, அந்த டெசோல எண்பத்தி நாலுல நடந்த டெசோல, அப்பெல்லாம் நம்ம பிறக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ப நான் ஜி டிவில இருக்கேன். கலைஞர்கிட்ட வந்து அப்ப வந்து இலங்கை தமிழர் மாநாடு நடத்தினாங்க டெசோல. அப்ப நான் கேட்டேன், ஐயா என்னங்க ஈழம்ங்கிற வார்த்தையே இல்லைன்னு நான் கேட்டேன். ஈழம்ங்கிற வார்த்தையே நான் நீ மட்டும் இல்ல, புறநானூறு காலத்திலிருந்து அந்த வார்த்தை இருக்கு, அதையெல்லாம் சும்மா ஒருத்தர் நினைச்சு எடுத்து விட முடியாது அப்படின்னாரு. அப்ப இவர்கள் கொண்டு உணர்த்துகின்ற அந்த அரசியல் இருக்குல்ல, ஒரு ஒரு செய்தியில அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஆண் பெண் விடுதலை, தமிழர் விடுதலை, வடவர் எதிர்ப்பு, இதையெல்லாம் அந்த காலத்திலிருந்து அந்த பத்திரிகைகள் மூலமா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அதை மறந்துட்டோம், அவங்களுடைய தோள் மேல ஏறி நிக்கிறோம். அது முழுக்க இந்த பத்திரிகைகள் உருவாக்குனது, இவர்கள் உருவாக்குன எழுதின கட்டுரைகள் தான், வேற எதுவுமே கிடையாது. வடவர் எதிர்ப்பு வேற ஒண்ணும் இல்ல, திமுகவினுடைய வடவர் எதிர்ப்பு மட்டும் இல்ல. நீங்க முரசொலி படிச்சீங்கன்னா முழுக்க பொது உடைமை சித்தாந்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த கால சுதந்திரம் கிடைச்சப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை போட்டாங்க. யாரு? காங்கிரஸ் கட்சி, பிரிட்டிஷ்காரங்க இல்ல, தடை போட்டாங்க. அப்ப போலீஸ் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில உள்ள வச்சு அடிக்கடின்னு அடிக்கிறாங்க. அப்ப அப்ப உள்ள இருந்த திமுக காரங்களும் திமுக காரங்களும் தான் வெளியே வந்து இடதுசாரிகளுக்கு ஆதரவாக மேடை போட்டவர்கள். முரசொலியில மட்டும்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆதரவா வருது, வேற எந்த பத்திரிகையும் வரல அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு. அது மட்டும் இல்ல, தொழிலாளர்கள் வந்து அடிபட்டு சாகுறாங்க, அதை மேடையில பதிவு செஞ்சது அன்றைய திமுகவினர் தான், திராவிட கழகத்தினர் தான்.
கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் ஒரு அந்த அடுக்குமொழியில பேசுவாங்க. கூலி உயர்வு கேட்டான், ஒரு ஒரு பெண் தன்னுடைய கணவன் செத்து போயிட்டான், எப்படி கூலி உயர்வு கேட்டான் என் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான். இதெல்லாம் மேடையில அடுக்குமொழியில பேசுனது திமுக காரங்க, இடதுசாரிகளுடைய கருத்தியல. அப்ப இந்த திராவிட இயக்க பத்திரிகைகள் ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்தது என்னன்னா, முழுக்க முழுக்க பொது உடைமை பிரச்சாரம், ஆண் பெண் சமத்துவம், பகுத்தறிவு, இது எல்லாவற்றையும் அவர்களுக்கு பிடித்த பாணியில் தொடர்ச்சியா செய்துகிட்டே வந்தாங்க. ஒரு கதை மாதிரி சொன்னாங்க, சினிமா மாதிரி சொன்னாங்க. ஒவ்வொரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், எம் ஆர் ராதா அவர் வேற ஸ்டைல சொல்லுவாரு. அப்ப நம்ம நடிகர்கள் இவ்வளவு காலம் செய்த பிரச்சாரத்தினுடைய விளைவுதான் நாம இவ்வளவு அனுபவிக்கிறது. ஆனா தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு குளோபலைசேஷன், உலகமயமாக்கல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ஒரு சொகுசான வாழ்க்கை வந்துருச்சு. இடஒதுக்கீடு, மொழி போராட்டம், இந்திய எதிர்ப்பு, எதையும் சமகாலத்துல பார்க்காத ஒரு தலைமுறை உருவானதுனால அவனுக்கு அது பெரிய விஷயமா இல்லை. இந்தி படிக்காதனாலதான் நம்ம கீழே போயிட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ரொம்ப காலமா வலதுசாரி பத்திரிகையில செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தி படித்தவர்கள் இப்ப இங்க நோக்கி வர்றாங்க, இங்கதான் அவங்க நல்லா இருக்கிறாங்கிறத இப்ப அனுபவபூர்வமா திருப்பி இப்பதான் உணர்றாங்க. இடஒதுக்கீடுடைய தேவை இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு தெரியல. வட இந்தியால இன்னைக்கு இளைஞர்கள் இடஒதுக்கீடுனா என்னன்னு தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, அன்னைக்கே பெரியார் அப்படி சொல்லியிருக்காருங்க. அப்ப இந்த பத்திரிகைகள் தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து பூபேஷ் குப்தா வந்து தமிழ்நாடுங்கிற பேருக்கு ஆதரிச்சு பேசுறாரு, மேற்கு வங்க எம்பி, இடதுசாரி எம்பி. அங்க உள்ள மேற்கு வங்கத்துல கல்கத்தால முரசொலி வந்து அங்க அவ்வளவு பெரிய டிபேட் ஆகுது, என்னடா நம்ம பூபேஷ் குப்தாவை பத்தி இவ்வளவு விரிவா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப இந்த பத்திரிகைகள் எந்த எண்ணிக்கையில் வெளிவருதுங்கிறதுல எவ்வளவு அடர்த்தியான கருத்துக்களோடு வெளிவருதுங்கிறது முக்கியம். அதனுடைய விளைவாகத்தான் இன்று தமிழ்நாடு கல்வி, சமூகம், பொருளாதாரம் என எல்லா தளத்திலையும் முதன்மையாக இருக்கிறது. அதற்கு அன்று விதை போட்டது விடுதலை, குடியரசு, புரட்சி, முரசொலி, மன்றம், மறவன் முரசுன்னு அன்னைக்கு அவங்க உருவாக்கின பத்திரிகைகளுடைய விளைவுதான் இன்று நாம் அவர்களின் தோள்கள் மீறி ஏறி நிற்கின்றோம். ஆக சமூக நீதி சும்மா கிடைக்க சுக்கா மிளகா சுதந்திரம் கேட்கிற மாதிரி இந்த சமூக நீதி, இந்த இடஒதுக்கீடு, இந்த சுயமரியாதையை நாம் சும்மா பெறவில்லை. இந்த திராவிட இயக்க இதழ்கள், பத்திரிகைகள் தொடர்ச்சியாக நடத்திய பிரச்சாரங்களின் மூலமே பெற்றோம் என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தொடர்ச்சியாக களம் காணுவோம், உரையாடுவோம் என்பதை சொல்லி நிறைவு.